Hello viewers, welcome to Be A book. இன்றைய தமிழ் வகுப்புல மரபு தமிழ் பகுதியில் இருக்கக்கூடிய இளமை பெயர் பால் மரபு குறித்து தான் டீட்டெயில்டா பார்க்க போறோம். TNPSC new சிலபஸ்ல தமிழ் பாட பகுதியில் இருக்கக்கூடிய இந்த மரபு தமிழ் பகுதி ரொம்பவே முக்கியமானது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 2025 நடைபெற்ற TNPSC Group 4 exam, TNPSC Group 2 2A எக்ஸாம்ல இந்த பகுதியிலிருந்து கேள்விகள் கேட்கப்பட்டிருந்துச்சு. இன்னும் குறிப்பா சொல்லணும்னா தொல்காப்பியத்திலிருந்து இந்த பகுதியிலிருந்து கேள்விகள் எடுத்திருந்தாங்க. சோ இதற்காக ஒட்டுமொத்த தொல்காப்பியத்துடைய மரபியல் பகுதியும் நீங்க படிக்கணுமா, அந்த மரபியல் புத்தகத்தையே படிக்கணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தேவை கிடையாது. அந்த ஒட்டுமொத்த புத்தகத்துல என்ன கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறத ஒரு மூன்றே மூன்று பக்கத்துல கன்சால்டேட் பண்ணி இந்த வீடியோல உங்களுக்கு கொடுத்திருக்கோம். அதாவது தொல்காப்பியத்துல இளமை பெயர் பால் மரபு பத்தி என்ன சொல்லியிருக்காங்க, இது மட்டும் இல்லாம அவுட் சைட் சோர்ஸ் தொல்காப்பியம் தாண்டி இருக்கக்கூடிய நூல்கள்ல இதை பத்தி என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத ஒட்டுமொத்தமா கன்சால்டேட் பண்ணி தான் இந்த வீடியோல கொடுத்திருக்கேன். சோ இதை நீங்க நோட் பண்ணி படிச்சாலே போதுமானது. மொத்தம் 3 பக்கம் தான் நீங்க படிக்கணும். படிக்கிறதுக்கு மட்டும் நீங்க தயாரா இருந்தா போதும், கண்டென்ட் உங்களுக்கு வந்து சேர்ந்துரும். ஓகேங்களா? சோ ஃபர்ஸ்ட் பார்க்கலாமா இளமை பெயர் பத்தி என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னுட்டு. சோ தொல்காப்பியர் வந்து மொத்தமே ஒரு 9 இளமை பெயர்கள் தான் இருக்கு அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாரு. அதுவும் எந்த திணைக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இரு திணைக்கும் அப்படின்றாரு. அதாவது உயர்திணைக்கும் இதுதான், அக்ரிணைக்கும் இதுதான் அப்படின்றாரு. அப்ப இரு திணைகளுக்கும் உரிய இளமை பெயர்கள் அப்படின்னு சொல்லி தொல்காப்பியர் குறிப்பிடுவது 9 பெயர்கள். அது என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கன்று, குட்டி, குருளை, குழவி, பரல், பார்ப்பு, பிள்ளை, மகவு, மறி. இந்த 9 பெயர்கள். இதுல ஒவ்வொன்னும் எது எதுக்கு வரும், எந்தெந்த விலங்குகளுக்கு வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கன்று. கன்றுன்னு எந்த விலங்குடைய குட்டிகள் எல்லாத்தையும், அதாவது நான் இப்ப குட்டின்னு ஒண்ணு எல்லா விலங்கும் குட்டி கிடையாது, எந்த விலங்குடைய இளமை பருவத்துல அதை கன்றுன்னு அழைப்போம் அப்படின்னு பாத்தீங்கன்னா யானை, குதிரை, கழுதை, கடமை, மான், எருமை, மறை, கவரி, கராம். கராம் அப்படின்னா கரடி. இதை வந்து மென்ஷன் பண்ணிருக்காங்க. ஏன் இதை நான் அழுத்தமா சொல்றேன் அப்படின்னா, கராம் அப்படின்னா ஆண் முதலையும் கராம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு வகையான முதலையுமே வந்துட்டு கராம்னு சொல்லுவாங்க. ஆனா தொல்காப்பியத்துல கன்று அப்படின்னு எதனை குறிப்பிட்டு சொல்றாங்க அப்படின்னா கரடியை குறிப்பிட்டு சொல்றாங்க. அடுத்தது ஒட்டகம், ஆ, குரங்கு, மூசு, ஊகம், மரம், புல். இது எல்லாத்தையுமே வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னா கன்று அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்தது குட்டி அப்படிங்கிறது எந்தெந்த விலங்குகளுக்குரிய இளமை பெயர் அப்படின்னு பாத்தீங்கன்னா மூங்கா. மூங்கானா கீரின்னு அர்த்தம். மூங்கா, வெருகு, வெருகுனா காட்டு பூனைன்னு அர்த்தம். சோ அப்ப மூங்கா, வெருகு, எலி, மூவரி. அது என்ன மூவரி? வரினா கோடு, மூவரி அப்படின்னா 3 கோடுகளை உடைய அந்த அணிலைத்தான் குறிப்பிடுறாங்க மூவரி அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது குரங்கு, நாய், பன்றி, புலி, நரி, முயல், ஊர்வனல, பாம்பு, தவழ்வனல, தவளை. இது எல்லாத்தையுமே என்னன்னு சொல்லுவாங்கன்னா குட்டின்னு சொல்லுவாங்க. இதுல ஒரு முக்கியமான விஷயம் நீங்க நோட் பண்ணும். இந்த ஊர்வனல பாம்புன்னு கொடுத்திருக்கோம்ல, ஊர்வனல ஒரு சில இதெல்லாம் வேற பெயர்கள் வைத்து அழைப்பார்கள். இளமை பெயர்கள் வேற இருக்கு. ஆனா ஊர்வனல பாம்புக்கு மட்டும் என்ன இளமை பெயர் அப்படின்னா குட்டி. அதே மாதிரி தவழ்வனக்கும் வேற ஒரு கேட்டகரியில வரும். தவழ்வனல தவளைய மட்டும் என்னன்னு சொல்லுவாங்கன்னா குட்டின்னு சொல்லுவாங்கன்னு குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா குருளை. குருளை அப்படின்னு எதெல்லாம் இது பண்ணுவாங்க அப்படின்னா நாய், பன்றி, புலி, நரி, முயலுடைய இளம் பருவத்தினை குருளை அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல இன்னொரு விஷயம் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கணும். என்னன்னா இந்த நாய், பன்றி, புலி, நரி, முயல் இருக்குல்ல, இத குட்டினும் சொல்லலாம், குருளைனும் சொல்லலாம். இதையும் சேர்த்து நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இங்க படிக்கும் போது ஒண்ணு, அங்க படிக்கும் போது ஒண்ணு இல்ல, இப்படி கம்பைன் பண்ணி படிச்சீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா ஞாபகம் இருக்கும். சோ இப்ப நாய், பன்றி, புலி, நரி, முயல் இந்த ஐந்தையும் வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னா குருளைனும் சொல்லுவாங்க, குட்டினும் சொல்லுவாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா குழவி. குழவி அப்படின்னு எதெல்லாம் சொல்லுவாங்க அப்படின்னா குஞ்சரம். குஞ்சரம் அப்படின்னா யானையுடைய இளம் பருவம், இளம் பருவத்துல இருக்கக்கூடிய யானைன்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்ப யானை. அடுத்தது மக்கள், ஆ, எருமை, கடமை, மறை, குரங்கு, முசு, ஊகம், மரம், புல், இது எல்லாத்தையுமே குளவின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதுல இன்னொரு விஷயத்தையும் நீங்க நோட் பண்ணுங்க. இந்த எருமை, கடமை, மறை, குரங்கு, முசு, ஊகம், மரம், புல் இது எல்லாத்தையுமே என்னன்னு சொல்லுவாங்கன்னா யானையும் கூட. ஓகேங்களா? யானை. சோ அப்ப மக்கள் ஆவ தவிர்த்து மீதி எல்லாத்தையுமே குளவினும் சொல்லலாம், கன்றுன்னு சொல்லலாம். ஓகேங்களா? சோ அப்ப கன்றுல சொல்லக்கூடிய யானை, கடமை, மறை, எருமை, அடுத்தது குரங்கு, முசு, ஊகம், மரம், புல், இதேதான் குளவிக்கும் வரும். எக்ஸ்ட்ரா என்ன வரும்னா மக்கள், ஆ, மக்கள்னா மனிதர்கள் அப்படின்னு அர்த்தம். சோ நம்மளுடைய குழந்தைய என்னன்னு சொல்லுவோம்? குளவி அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஆ உடையதையும் சொல்றாங்க. ஓகேங்களா? அடுத்தது பரல். எகெயின் சொல்றேன், இந்த குட்டி குருளை இந்த ஐந்து உயிரினத்துக்கும் ஒன்னே தான் வரும். குட்டின்னு சொல்லலாம், குருளைன்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த குளவி அப்படிங்கிறதும் கன்றுங்கிறதுக்கும் காமனான விலங்குகள் எது எது அப்படின்னா யானை, எருமை, கடமை, மறை, அடுத்தது குரங்கு, முசு, ஊகம், மரம், புல். முக்கியமா இந்த மரம், புல். ஏன்னா கன்று அப்படிங்கிறது ஒரு சில, அதாவது மரம், புல் போன்ற ஓரறிவு உயிரினங்களுக்கு கூட கன்று, குளவி இந்த பெயர்கள்லாம் வைப்பாங்க. ஓகேங்களா? பிள்ளை அப்படிங்கிற பெயரும் வைப்பாங்க. அடுத்தது வைப்பாங்க இல்ல, அதோட இளமை பருவத்தை அப்படி அழைப்பாங்க. ஓகேங்களா? அடுத்தது பரல். பரல் அப்படின்னு எதெல்லாம் சொல்லுவாங்கன்னா மூங்கா, வெருகு, எலி, அணில், குரங்கு, நாய், பன்றி, புலி, நரி, முயல். சோ எகெயின் பாருங்க, குட்டின்னு என்ன சொன்னமோ அது எல்லாமே எதுல வருது? பரல்ல வருது. மூங்கா இங்க இருக்கா, வெருகு இருக்கா, எலி இருக்கா, அணில் இருக்கா, குரங்கு இருக்கா, நாய், பன்றி, புலி, நரி, முயல் இருக்குல்ல. சோ இப்ப குட்டின்னு சொல்லக்கூடிய அனைத்தும், அதாவது இங்க கொடுத்த அனைத்துமே பரல் அப்படின்னு சொல்லலாம். எக்ஸப்ட் இந்த ஊர்வன தவழ்வனல பாம்பு தவளையை தவிர்த்து. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த அஞ்சையும் குட்டின்னு சொல்லலாம், குருளைன்னு சொல்லலாம். ஓகேவா? அடுத்து பாருங்க, பார்ப்பு. பார்ப்புன்னு எதெல்லாம் சொல்லுவாங்கன்னா பறவை, மொத்தமாவே பறவை இனத்துல, அதாவது பறவை இனத்தை உடைய குட்டிகளை வந்து பறவை இனத்துடைய இளம் பெயர்களை வந்து ஒண்ணு பார்ப்புன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா பிள்ளைன்னு சொல்லுவாங்க. வேற எந்த கேட்டகரியிலுமே வராது. ஓகேங்களா? ஒண்ணு பார்ப்பா இருக்கும், இல்லைன்னா அதோடைய இளமை பெயர் பிள்ளையா இருக்கும். அடுத்தது தவழ்வன ஊர்வன. தவழ்வன ஊர்வனல ஆமை, உடும்பு, ஓந்தி, முதலை இது எல்லாத்துமே வந்து பார்ப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ஏன் இதை மென்ஷன் பண்றேன்னா உங்களுக்கு ஆல்ரெடி சொன்னோம். என்ன சொன்னோம்? ஊர்வனல பாம்பை மட்டும் என்னன்னு சொல்லுவாங்க, குட்டி. தவழ்வனல தவளைய மட்டும் குட்டின்னு சொல்லுவாங்க. ஆனா மற்றவையான இந்த ஆமை, உடும்பு, ஓந்தி போன்ற, ஓந்தி, முதலை போன்ற தவழ்வன ஊர்வன விலங்குகளை என்னன்னு சொல்லுவாங்கன்னா பார்ப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பாருங்க, இந்த குரங்கு. குரங்கை பார்ப்பு என்று அழைப்பர், குளவி என்றும் அழைப்பர், குட்டி என்றும் அழைப்பர், கன்று என்றும் அழைப்பர். ஓகேங்களா? சோ எக்ஸப்ட் எது பரல்ல மட்டும் பரல்லையும் வருது பாருங்க, எல்லாத்துலயுமே வருது. கன்று, குட்டி, குருளை, குருளையில வரல, கன்று, குட்டி, குளவி, பரல், பார்ப்பு எல்லாத்துலயுமே வரக்கூடியது எதுனா இந்த குரங்கு. பிள்ளையிலையும் வரும். ஓகேங்களா? அடுத்தது பிள்ளை அப்படின்னு எதை அழைப்பாங்கன்னா, நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், பறவை இனத்தை பொதுவா இரண்டே இளமை பெயர்கள் கொண்டு தான் இது பண்ணுவாங்க. ஒண்ணு பார்ப்பு, இன்னொன்னு பிள்ளை. ஓகேங்களா? அடுத்தது பன்றி, புலி, முயல், நரி. அதாவது இந்த குருளைன்னு சொன்னீங்கல்ல, அதுல நாயை தவிர்த்து மீதி நான்கையும் பிள்ளை என்று அழைப்பார். இது ஒரு லைனே வந்து தொல்காப்பியத்துல இப்படி கொடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? குருளையில் நாயை தவிர்த்து, நாய் என்னும் ஒரு வகை இனத்தை தவிர்த்து மற்ற நான்கனையும் பிள்ளை என்றும் அழைப்பர் அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. அடுத்தது குரங்கையும் பிள்ளை அப்படின்னு அழைப்பாங்க, தவழ்வன ஊர்வனத்தையும் பிள்ளை அப்படின்னு அழைப்பாங்க, மற்றும் மரம், புல் ஆகியவற்றையும் பிள்ளை அப்படின்னு அழைப்பாங்க. ஓகேங்களா? அடுத்தது மகவு. மகவு அப்படிங்கிறது வந்து ஒண்ணு குரங்கை அழைப்பாங்க, இல்லைன்னா மக்களை அழைப்பாங்க. ஓகேங்களா? மக்கள்னா மனிதர்களை அழைப்பாங்க. மரி அப்படிங்கிறதோட இளமை பெயர், அதாவது மரிங்கிற இளமை பெயர் எந்த விலங்கினத்துக்கெல்லாம் வரும் அப்படின்னா ஆடு, குதிரை, நவ்வி, உலை, புல்வாய் இதற்கு மட்டும்தான் வரும். ஓகேங்களா? ஆல்மோஸ்ட் இப்போ நான் சொன்னதை ரிப்பீட் பண்ணி ஞாபகத்துல வச்சிருந்தீங்கனாலே இந்த பகுதியை முடிச்சிருக்க முடியும். ஓகேங்களா? கன்று அப்படிங்கிறது இந்த யானை, குதிரை, கழுதை, கடமை, மான், எருமை, மறை, கவரி, கரா, ஒட்டகம், ஆ, குரங்கு, முசு, ஊகம், மரம், புல் இது எல்லாமே கன்றுன்னு சொல்லுவோம். இதுல எருமை, மறை, யானை, குரங்கு, முசு, ஊகம், மரம், புல்ல வந்து என்னன்னு சொல்லலாம், குளவின்னு சொல்லலாம். அடுத்தது குட்டி, மூங்கா, வெருகு, எலி, அணில், குரங்கு, நாய், பன்றி, புலி, நரி, முயல் இது எல்லாத்தையும் குட்டின்னு சொல்லுவோம். இதுல நாய், பன்றி, புலி, நரி, முயல் இந்த அஞ்சையும் குருளைன்னு சொல்லலாம். அடுத்தது மூங்கா, வெருகு, எலி, குரங்கு, நாய், பன்றி, புலி, நரி, முயல் இது எல்லாத்தையுமே வந்து என்னன்னு சொல்லலாம், பரல்னு சொல்லலாம். குளவியில மக்கள் ஆடாவாங்க, அதே மாதிரி மகவுலியும் மக்கள் ஆடாவாங்க. ஓகேங்களா? மனிதர்களை குறிக்கக்கூடிய இளமை பெயர் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெண்டே ரெண்டு தான். மனித இனத்தில் இருக்கக்கூடிய இவற்றை குறிக்கக்கூடிய இளமை பெயர். ஒண்ணு மகவு, இன்னொன்னு குழவி. இதையும் நோட் பண்ணிக்கோங்க. இப்படி கூட கேள்விகள் கேட்கப்படலாம். ஓகேவா? அடுத்து பால் மரபு. பால் மரபை பொறுத்த வரைக்கும் இரண்டு பால் இருக்கு. ஒண்ணு ஆண் பால், இன்னொன்னு என்னது? பெண் பால். அப்ப ஆண் பால் பெயர்கள் அப்படின்னு சொல்லி தொல்காப்பியர் ஒரு 15 தான் குறிப்பிடுகிறார். இதுவும் முக்கியம், நோட் பண்ணிக்கோங்க. தொல்காப்பியர் ஆண் பால் பெயர்கள் அப்படின்னு எத்தனை குறிப்பிடுறார் அப்படின்னு கூட கேட்கப்படலாம். 15 தான் குறிப்பிடுறாரு. என்னென்ன அப்படின்னா அப்பர், இரளை, உதல், ஏறு, ஏற்றை, ஒருத்தல், கண்டி, கடுவன், களிறு, களை, தகர், சேவல், போத்து, மோத்தை. ஓகேங்களா? இதெல்லாம் ஆண்பாலுக்குரிய பெயர்கள். அதுவே பெண் பாலுக்குரிய பெயர்கள் அப்படின்னா இதுவும் இரண்டு திணைகளுக்கும் பொருந்தியதுதான். அதாவது உயர்திணைக்கும் பொருந்தியது, அக்ரிணைக்கும் பொருந்தியது. மக்களை மட்டும் குறிக்கும், மனிதர்களுக்கான ஆண்பால் பெயர் பெண்பால் பெயர் கிடையாது. விலங்கினத்திற்கும் மனிதருக்குமான பொதுவான ஆண்பால் பெண்பால் பெயர்கள். ஓகேங்களா? பொதுவானனா எல்லாத்துக்கும் எல்லா பெயரும் வராது, ஒரு பர்டிகுலர் கேட்டகரிக்கு ஒரு பர்டிகுலர் பெயர் வரும். ஓகேங்களா? அடுத்தது பெண் பெயர்கள் அப்படின்னு பார்க்கும்போது மொத்தமே 13 தான் குறிப்பிடுறாரு. என்னென்ன அப்படின்னா அழகு, கடமை, நாகு, மந்தி, மூடு, பாட்டி, பிணை, பிணவு, பிடி, பெண், பெட்டை, பெடை, பேடை. ஓகேங்களா? இது ரொம்ப ஈஸி மனப்பாடம் வச்சுக்கிறது. எல்லாமே பாருங்க பாவரிசையா வரும். இந்த 5 தவிர்த்து மீதி எல்லாமே பாவரிசை. பாட்டி, பிணை, பிணவு, பிடி, பெண், பெட்டை, பெடை, பேடை அப்படின்னு ஒரு ரைமிங்கா வச்சுக்கிட்டீங்கன்னா கூட உங்களுக்கு பெண் பார் பெயர் ஞாபகம் வந்துடும். அப்ப ஆண் பார் பெயர் என்னன்னு தனியா சொல்லிடலாம். ஓகேங்களா? அடுத்தது இந்த ஆண் பார் பெயர்கள்ல களிறு அப்படிங்கிற பெயர், ஆண் பெயர்னு உங்களுக்கு தெரியும் களிறுங்கிறது. இந்த களிறுங்கிறது எந்த விலங்கினத்திற்குரியது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆண் யானையையும் ஆண் பன்றியையும் களிறு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்தது ஒருத்தல் அப்படிங்கிற இந்த ஆண் பெயர் எதற்கெல்லாம் பயன்படுத்துவாங்க அப்படின்னா புலி, உலை, மறை, கவரி, கராம், புல்வாய், யானை, பன்றி, எருமை இதனுடைய ஆண் பாலை குறிப்பதற்கு இந்த ஒருத்தல் அப்படிங்கிற பெயர் பயன்படுத்துவாங்க. ஓகேங்களா? அடுத்தது ஏறு அப்படிங்கிறது பன்றி, புல்வாய், உலை, கவரி, எருமை, மறை, பெற்றம், சுறாமீன் இது எல்லாத்தையுமே ஏறுங்கிற பெயர்னால குறிப்பிடுவாங்க. ஒரு விலங்கினத்துக்கு ஒரே ஒரு ஆண்பார் பெயர் தான் இருக்கணுமா அப்படின்னு கேட்டா கிடையாது. அதற்கான எக்ஸாம்பிளும் உங்களுக்கு இங்கேயே இருக்கு. ஓகேங்களா? என்ன இருக்கு? பன்றி இங்கே இருக்கா? இங்கேயும் பன்றி இருக்கா? அப்ப பன்றியை பொறுத்த வரைக்கும் ஆண் பன்றியை களிறுன்னு சொல்லலாம், ஆண் பன்றியை ஒருத்தல்னு சொல்லலாம், ஆண் பன்றியை ஏறுன்னு சொல்லலாம். ஓகேங்களா? இது எப்படின்னா ஒரு சொல் பல பொருள்பாங்கல்ல, அந்த கதையில தான் இது வரும். ஓகேங்களா? அதனால இது எல்லாத்தையுமே தான் நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது இரளை கலை அப்படின்னு இந்த இதை வந்து எந்த இதுக்கு மட்டும்தான் சொல்லுவாங்கன்னா புல்வாய்க்கு மட்டும் பொதுவானது. இரளைன்னு சொல்லுவாங்க, கலைன்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்க ஆல்ரெடி பாத்தீங்க, இரளைங்கிறது ஒரு ஆண் பெயர், அதே மாதிரி கலைங்கிறது ஒரு ஆண் பெயர். இந்த இரண்டு பெயரும் பொதுவாக எந்த ஒரு விலங்கினத்துக்கு வரும் அப்படின்னா புல்வாய்க்கு மட்டும்தான் இந்த ரெண்டையுமே சொல்ல முடியும். ஆனா உலைக்கும் மூசுக்கும் வந்து கலை மட்டும் சொல்லலாம், இரளை சொல்ல முடியாது. ஓகேங்களா? இப்ப இரளை கலைங்கிற ரெண்டுமே புல்வாய்க்கு வரும். கலைன்னு மட்டும் வந்துச்சுன்னா அது வந்து உலை மூசுங்கிறதுக்கு பயன்படுத்துவாங்க. அடுத்தது போத்து. இந்த போத்துங்கிறது எது எதுக்கெல்லாம் பயன்படுத்துவாங்க அப்படின்னா பெற்றம், எருமை, புலி, மறை, புல்வாய், நீர்வாழ் இனமான முதலை. அடுத்தது மயில், எலால் அப்படின்னா ஒரு வகையான பறவை. சோ இந்த இனத்துடைய இது எல்லாத்தையுமே வந்துட்டு போத்து அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? உடனே போத்து அப்படின்னா ஆணா பெண்ணான்னு யோசிச்சிடாதீங்க. ஆல்ரெடி நம்ம சொல்லியிருக்கோம், போத்துங்கிறது என்னது? ஒரு ஆணை குறிக்கக்கூடிய, ஆண்பாலை குறிக்கக்கூடிய ஒரு பெயர். ஓகேங்களா? சோ இப்ப இது எதை மீன் பண்ணுது அப்படின்னா பெற்றம், எருமை, புலி, மறை, புல்வாய், நீர்வாழ் இனமான முதலை இதோடைய ஆண்பால் இனத்தை குறிப்பிடுவதற்கு இந்த போத்துங்கிறத பயன்படுத்தலாம் அப்படின்றாங்க. ஓகேங்களா? அடுத்தது மோத்தை. மோத்தை, தகர், உதல், அப்பர் இந்த நான்கு ஆண்பால் பெயருமே வந்துட்டு எதற்கு பயன்படுத்தலாம் அப்படின்னா ஆடுங்கிற இந்த விலங்கினத்துக்கு பயன்படுத்தலாம். ஆட்டுலயே ஆட்டுடைய ஆண்பால் பெயரா மோத்தையும் சொல்லலாம், தகர்னு சொல்லலாம், உதல்னு சொல்லலாம், அப்பர்னு சொல்லலாம். அப்படி சொன்னாங்கன்னா அது ஆண் ஆடு அப்படின்னு குறிப்பிடும். ஓகேங்களா? அடுத்தது சேவல். சேவல் பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பண்ணுவோம், கோழியோடைய ஆண்பாலைத்தான் வந்து என்னன்னு சொல்லுவோம், சேவல்போம். ஆனா சேவல்ங்கிறது மயில் தவிர்த்து, மயில் வரக்கூடாது. ஓகேங்களா? மயில் அல்லாத சிறகுள்ள பறவைகள் எல்லாத்துடைய ஆண்பால் இதுவுமே வந்துட்டு சேவல் அப்படின்னு குறிப்பிடலாம். புரியுதுங்களா என்ன சொல்றேன்னு? மயில் இல்லாம மத்த சிறகு இருக்கக்கூடிய எல்லா பறவைகளுடைய ஆண்பாலையும் சேவல் அப்படின்னு குறிப்பிடலாம், தவறு கிடையாது அப்படின்னு தொல்காப்பியத்துல சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஏற்றை. ஏற்றை அப்படின்னா ஆற்றல் மிக்க ஆண்பால் விலங்கினங்கள் எல்லாத்தையுமே வந்துட்டு ஏற்றை அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல வலிமையா இருக்கக்கூடியது, அது எல்லாமே வந்துட்டு ஏற்றை. அடுத்தது பிடி. பிடினா பெண் யானை. இது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். ஏன்னா நம்ம ஒரு இலக்கிய பகுதியை படிப்போம், அதுல இது அடிக்கடி வரும். பிடினா என்னது? பெண் யானை. பெட்டை அப்படிங்கிறது ஒரு பெண் பால் பெயர். ஏன்னா பெட்டைங்கிறது என்ன? பெடை, பெட்டை, பேடை, இதெல்லாமே என்னது? பெண் பால் பெயர். அப்ப இது எந்த விலங்கினத்துடைய பெண் பாலை குறிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒட்டகம், குதிரை, கழுதை, மறை, அது மட்டும் இல்லாம பெண் பறவைகள், இது எல்லாத்தையுமே பெட்டை, பெட்டை கோழி அப்படின்லாம் சொல்றோம்ல. அப்ப பெண் பறவைகள் பொதுவாக கோழியை மட்டும்தான் நம்ம பெட்டைன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா கோழிகளுக்கு மட்டும் இல்ல, எல்லா பெண்பால் பறவைகளையும் என்னன்னு சொல்லலாம்னா பெட்டை அப்படின்னு சொல்லலாம். ஆனா சேவல்ங்கிறது வந்து மயில் இல்லாம மத்த சிறகு இருக்கக்கூடிய பறவைகளை மட்டும்தான் சேவல்னு சொல்லணும். அது ஆண்பால். ஓகேங்களா? அடுத்தது பெட்டை, பேடை, இந்த ரெண்டுமே வந்துட்டு ஒரே மீனிங்ல வரக்கூடியதான், பெண் பார் பெயல் அப்படிங்கறதான். சோ இங்க என்ன கொடுத்திருக்கோமோ அது எல்லாமே பேடைனும் குறிப்பிடலாம். ஓகேங்களா? அடுத்தது அலகு. அலகு அப்படின்னு கோழி கூகையுடைய பெண் பாலை குறிக்கலாம். அழகு அப்படின்னு எதை சொல்லலாம்? கோழி கூகையுடைய பெண்பாலை குறிக்கலாம். அடுத்தது பிணை. பிணை அப்படின்னா புல்வாய், நவ்வி, கவரி, உலை இதோடைய பெண்பால் தான் குறிப்பது. புல்வாய், நவ்வி, கவரி, உலை இதோடைய பெண்பால் குறிக்கக்கூடிய பெயர் எது அப்படின்னா பிணை. இந்த கொஸ்டின் உங்களுக்கு குரூப் 2 2Aல 2025ல கேட்டிருந்தாங்க. ஒரு முக்கியமான கேள்வி, இப்படியே கேட்டிருந்தாங்க, எதுவும் சேஞ்சஸே இல்லை. புவி, நவ்வி, கவரி, உலை அப்படின்னு எதனுடைய பெண்பாலை குறிக்கும் அப்படின்னு, இதோடைய பெண்பார் பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருந்தாங்க. பிணை அப்படிங்கிறது. ஓகேங்களா? அடுத்தது பிணவு. பிணவு அப்படின்னா பன்றி, புல்வாய், நாய் இது எல்லாத்தையுமே இதோடைய பெண்பால். இது பன்றியோடைய பெண் பன்றியை வந்து பிணவுன்னு சொல்லலாம். அதே மாதிரி பெண் நாயை வந்து பிணவுன்னு சொல்லலாம். பெண் புல்வாயும் வந்து என்னன்னு சொல்லலாம்னா பிணவு அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அடுத்தது ஆ அப்படின்னா பெற்றம், எருமை, மறை. ஓகேங்களா? அடுத்தது பெண் பிணவு. இந்த ரெண்டுமே எதுக்கு வரும் அப்படின்னா மக்கள், அதாவது மனிதர்களுடைய பெண் பாலை குறிப்பிடுவதற்கு பெண் அப்படிங்கிற பெயரும் பயன்படுத்தலாம், பிணவையும் பயன்படுத்தலாம். ஓகேங்களா? அடுத்தது நாகு. நாகுங்கிறது என்னது? ஆண் பாலா பெண் பாலா? பெண் பால். இந்த நாகுங்கிறது எதை குறிப்பிடும் அப்படின்னு பாத்தீங்கன்னா எருமையில பெண் இனத்தையும், மறையில பெண் இனத்தையும், நீர்ல வாழக்கூடிய நத்தை, அடுத்தது பெற்றம், இதோடைய பெண் இனத்தை குறிப்பிடக்கூடியதுதான் நாகு. அடுத்தது மூடு, கடமை. இந்த ரெண்டுமே எதுக்கு வரும் அப்படின்னா ஆடுக்கு மட்டும்தான் வரும், வேற எதுக்குமே கிடையாது. இதை நோட் பண்ணிக்கோங்க. மூடு, கடமை அப்படிங்கிறது ஆடுக்கு மட்டும்தான் வரும், வேற எதுக்குமே வராது. மூடு கடமையெல்லாம் என்னது உங்களுக்கு? மூடு, கடமை பெண் பார் பெயர்கள். அப்ப பெண் ஆட்டை குறிப்பிடுவதற்கு என்ன பயன்படுத்தணும்? மூடு, கடமை. ஓகேவா? அதுவே மோத்தை அப்படின்னா என்னது? ஆண். அப்ப இங்க மோத்தை ஆல்ரெடி பார்த்தோம். ஆண் ஆட்டை குறிப்பிடுவதற்கு என்ன பயன்படுத்துவாங்க? மோத்தை, தகர், உதல், அப்பற குறிப்பிடுவாங்க. ஆனா பெண் ஆடு அப்படின்னு குறிப்பிடணும்னா அது மூடு, கடமைன்னு சொல்லுவாங்க அதை. அடுத்தது பாட்டி அப்படிங்கிறது பன்றி, நரி, நாயுடைய பெண்பார் பெயர். ஓகேங்களா? எனது பன்றி, நரி, நாயுடைய பெண்பார் பெயர். மக்களுடையதான் இங்க குறிப்பிடப்படவில்லை தொல்காப்பியத்தில். ஓகேங்களா? பன்றி, நாய், நரிக்குடைய பெண்பார் பெயராதான் வந்து பாட்டி குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்தது மந்தி. மந்தினா எல்லாருக்குமே ஒரு ஐடியா இருக்கும், குரங்கு அப்படின்னு. பட் குரங்குக்கு மட்டும் இல்லாம மூசு, ஊகமையும் வந்து என்னன்னு சொல்றாங்கன்னா மந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இதோடைய பெண் இனத்தை குறிப்பிடுவதற்கு மந்தின்னு பயன்படுத்துவாங்க. கடுவன் அப்படின்னா ஆண் குரங்கு தான். கோட்டான்னா கூகையை மட்டும்தான் சொல்லுவாங்க. தத்தைனா கிளி. அதாவது இது வந்து இதற்கான மீனிங், எக்ஸாக்ட் மீனிங். கோட்டான்னா என்னது? கூகைன்னு அர்த்தம். தத்தைனா என்னது? கிளின்னு அர்த்தம். பூசைனா என்னன்னா வெறுகு பூனை. ஓகேங்களா?
அடுத்தது சேவல் அப்படின்னா ஆண் குதிரையை பாருங்க சேவல்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதே மாதிரி சேவல் அப்படின்னு இன்னொன்னு நம்ம சொன்னோம், மயில் அல்லாத சிறகுள்ள பறவை, சிறகுள்ள ஆண் பறவைகள் எல்லாத்தையுமே என்னன்னு சொல்லலாம், சேவல்னு சொல்லலாம். ஆண் குதிரையும் சேவல்னு குறிப்பிடலாம் அப்படின்னு சொல்லி தொல்காப்பியத்துல குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்தது ஏனம். ஏனம்னா கருப்பு நிறத்துல இருக்கக்கூடிய பன்றியை ஏனம்னு சொல்லுவாங்க. கண்டி அப்படின்னா ஆண் எருமை அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? சோ இவ்வளவுதான் உங்களுக்கு பெண் பார் பெயர்கள் ஆண் பார் பெயர்கள் பத்தி கொடுத்திருக்க கூடியது. உங்களுக்கு இது இந்த அதாவது ஃபர்ஸ்ட் இளமை பெயர்கள் கூட நீங்க ஈஸியா ஞாபகம் வச்சுக்க முடியும் டக்கு டக்குன்னு, ஏன்னா இதையும் அதையும் சொல்லலாம் அப்படின்னு மெர்ஜ் பண்ணி கூட பண்ணிடுவீங்க. ஆனா இந்த ஒரு பகுதி வந்து கொஞ்சம் கஷ்டம் தான். சோ இதற்கான ஷார்ட்கட்டை நான் நெக்ஸ்ட் வீடியோல உங்களுக்கு கொடுக்குறேன். ஓகேங்களா? அடுத்து பாத்தீங்க அப்படின்னா புல் மரம். இந்த பகுதியில இருந்து உங்களுக்கு TNPSC Group 4ல 2025 நடைபெற்ற தேர்வுல இருந்து ஒரு கேள்விகள் கேட்டிருந்தாங்க. புல்லுடைய உறுப்பா கேட்டிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் புல் அப்படின்னு எதெல்லாம் சொல்லலாம் அப்படின்னா உள்ளே வைரம் அன்றி வெளியே வைரம் என்னும் கெட்டிய பகுதியை கொண்டவை. அதாவது இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இப்படி ஒரு தலை இருக்குன்னா அதை எடுத்து ஒரு தண்டு மாதிரி இருக்குல்ல புல்லுல கூட, கோர புல்லு எல்லாம் பாருங்களேன், உள்ள காத்துதான் இருக்கும், உள்ள எதுவும் கெட்டியான பகுதியா இருக்காது. வெளியில இந்த அவுட்டர் மட்டும்தான் என்னவா இருக்கும், மொத்தமா இருக்கும். நீங்க அதை நசுக்குனீங்கன்னா நசுங்கும், அந்த மாதிரி இருக்கும்ல. சோ அதைத்தான் உள்ளே வைரமன்றி, வைரமன்றி அப்படின்னா கெட்டிய பகுதி இல்லாமல் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? ஒரு திண்ணிய பகுதி இல்லாம எதுவுமே இல்லாம இருக்கிறது. ஓகேங்களா? அந்த மாதிரி உள்ள வந்து எதுவுமே இல்லாம வெளியில மட்டும் ஒரு மொத்தமான பகுதி இருக்கு அப்படின்னா அதைத்தான் புல் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு அப்படியே ஆப்போசிட் என்னன்னா மரம். மரம் அப்படின்னா உள்ள வந்து ஒரு கெட்டியான கால் பகுதி. வைரம் அப்படின்னா கால்னு சொல்லலாம், கால்னா திண்ணிய பகுதின்னு சொல்லலாம், இல்ல கெட்டியானதுன்னு சொல்லலாம். சோ உள்ளுக்குள்ள ஒரு மரத்தெல்லாம் உள்ளத்துல உள்ள இருக்குல்ல, இப்படி ஒரு மரம் இப்படி இருக்குன்னா இந்த ஒட்டுமொத்த இதுக்குள்ளயுமே உங்களால புடிச்சு அமுக்க முடியுமா? அமுக்க முடியாது. உள்ள மொத்தமா கெட்டியா இருக்கா? சோ அந்த மாதிரி உள்ளே வைரம் கொண்டவையா இருந்துச்சு அப்படின்னா அது என்னன்னு சொல்லுவாங்கன்னா மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. புல்லுடைய உறுப்புகளா தொல்காப்பியத்துல குறிப்பிடப்படுறது என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தோடு, மடல், ஓலை, ஏடு, இதழ், பாலை, ஈர்க்கு, குலை, இது எல்லாமே புல்லுடைய உறுப்புகள். அதே மரத்துடைய உறுப்புலாம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இலை, தளிர், முறி, கோடு, சினை, குழை, பூ, அரும்பு, நனை, இது எல்லாமே மரத்துடைய உறுப்புகள். ஆனா புல்லுக்கும் மரத்துக்கும் பொதுவான ஒரு சில உறுப்புகள் இருக்குல்ல, அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா காய், பழம், தோல், செதில், வீல், இது எல்லாமே வந்து புல் மரம் இரண்டுக்கும் உரியனங்கிறத மென்ஷன் பண்ணிருக்காங்க. ஓகேங்களா? சோ இது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு சிலர் வந்து இதை படிக்கும் பொழுது தவறா புரிஞ்சுக்கிறாங்க, இது வந்து மரத்துக்கு மட்டும் உரியது அப்படின்னு நினைக்கிறீங்க. பட் புல் மரம் இரண்டுக்கும் உரியதாகத்தான் காய், பழம், தோல், செதில், வீல் இருக்கு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு மென்ஷன் பண்ணிருக்காங்க. இதுக்கு ப்ரூஃப் வேணும்னா கூட நம்மளுடைய டெலிகிராம் சேனல்ல நான் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இல்லைன்னா தொல்காப்பியத்துடைய மரபியல் பகுதியில பாத்தீங்கன்னா தெரியும், இந்த பர்டிகுலரான பகுதி புல் மரம் பத்தி ஒரு கொடுத்திருப்பாங்க, அதுல நீங்க அந்த ஆய்வுரையை படிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் உயிரின அறிவு. உயிரின அறிவுனா இந்த ஓரறிவு ஈரறிவுன்னு சொல்றோம்ல, அது எதை வச்சு சொல்றோம், அந்த கேட்டகரியில என்னென்ன வரும் அப்படின்னு கொடுத்திருக்காங்க.
ஓரறிவு உயிர்கள் அப்படின்னா எதெல்லாம் அப்படின்னா உடம்புனால உற்றுணரக்கூடிய தன்மை கொண்டது. அதாவது அது தொட்டோம்னா அது தொடுறோம் அப்படிங்கிறது தெரியும்ல. சோ அந்த உடம்பினால் உற்றுணரும் அனைத்தும் என்ன அப்படின்னா ஓரறிவு. புல், மரம் போன்றவை ஓரறிவு உயிரினங்கள். ஓகேங்களா? அதுவே ஈரறிவு அப்படின்னா அதை நம்ம தொடுறதா அதால உணர முடியும். யாராவது நம்மளை தொடுறாங்க அப்படின்னா அது உணர முடியும். அந்த மாதிரி இருக்கக்கூடியது. அப்ப உடம்பினால் உற்றுணரும் அறிவும் அதனோடு நாக்கு சுவையும் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து ஈரறிவு. ரெண்டே ரெண்டு அறிவு, இந்த உற்றுணர்வு, நாக்கு சுவை, இந்த ரெண்டும் இருக்கக்கூடியது எது எது அப்படின்னா நத்தை, முரல். முரல்னா இப்பி வகைன்னு போட்டிருப்போம். அது என்ன இப்பி வகை அப்படின்னா செல்லோட இருக்கிறது. இந்த கடல்வாழ் உயிரினங்கள்ல அந்த ஓட்டோட இருக்கும்ல, அதைத்தான் இப்பி வகை அப்படின்னு சொல்லுவாங்க. சங்க கூட ஒரு வகையான இப்பின்னு சொல்லலாம். ஓகேங்களா? சோ இது எல்லாமே வந்து என்னன்னா ஈரறிவு. அதுவே மூன்றறிவு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த உடம்பினால் உற்றுணரக்கூடிய அறிவு, நாக்கு சுவை, அதோட மூக்குனால முகரக்கூடிய அந்த தன்மை இருக்கு அப்படின்னா அதை வந்து மூன்றறிவுன்னு சொல்லுவாங்க. இதற்கான எடுத்துக்காட்டு என்னன்னா சிதல். சிதல்னா என்ன அப்படின்னா கரையான் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது எறும்பு. இது எல்லாமே வந்து மூன்றறிவு. நான்கறிவு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மூன்றறிவோட, அதாவது உடம்பினால் உற்றுணர்வு அறிவு, நாக்கு சுவை, மூக்கு மனம், இதோட பார்க்கக்கூடிய திறனும் இருந்தால் அது நான்கறிவு உயிரினம். எடுத்துக்காட்டு எது எது அப்படின்னா நண்டு, தும்பி, இதெல்லாமே நான்கறிவு. அடுத்தது ரொம்பவே முக்கியமான ஒரு பகுதி, ஏன்னா நிறைய பேருக்கு இதை பத்தின ஐடியா இருக்காது. சோ அதனால இதை தெரிஞ்சுக்கோங்க. என்னன்னா ஐந்தறிவு அப்படிங்கிறது இப்ப நம்ம பார்த்தோம்ல இந்த நான்கு அறிவுகள், உடம்பினால் உற்றுணர்தல், நாக்கு சுவை, மூக்கு மனம், கண்ணின் பார்வை, இதோட காதால் கேட்கக்கூடிய திறனும் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து ஐந்தறிவு உயிரினம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ என்னெல்லாம் எடுத்துக்காட்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா விலங்குகள் ஐந்தறிவு. புல், புல்னா என்னது? பறவைன்னு அர்த்தம். அப்ப புல் ஐந்தறிவுல வருது. அடுத்தது மக்கள். இது என்னமே மக்கள், மனிதர்கள் எப்படி ஐந்தறிவு அப்படின்னா மனிதர்களும் ஒரு சில மனிதர்களும் ஐந்தறிவு கேட்டகரியில வருவாங்க. டிசேபிள்டுல வராங்க பாருங்க. சோ அவங்க அதாவது ஆறாவது அறிவு அப்படின்னா என்னன்னா சுயமா சிந்திச்சு ஒரு முடிவெடுக்கக்கூடிய நிலையைத்தான் ஆறாவது அறிவுன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? மனதினால் சிந்தித்து அறிதல், நம்ம ஒரு விஷயத்த யோசிச்சு அதை புரிஞ்சுக்கிறோம் பாருங்க, அந்த தன்மையைத்தான் ஆறாவது அறிவுன்னு சொல்றோம். அந்த அறிவு இல்லாத மனிதர்களை ஐந்தறிவு உயிரினமாகத்தான் கருதப்படுவார்கள். இது ரொம்ப முக்கியமானது. இதையும் தொல்காப்பியத்துல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது ஆறறிவு அப்படின்னா என்ன? இதோட அதாவது கண்ணுல பார்க்கலாம், காதுல கேட்கலாம், மூக்குல முகரலாம், நாக்குல சுவைக்கலாம். அது மட்டும் இல்லாம தொடுதல்னால உற்றுணர்வுனால இது பண்றது. சோ இது எல்லாமே இதோட மனதை வைத்து சிந்தித்து ஒரு முடிவெடுக்க முடியுது, ஒரு ஐடியா கிடைக்குது அப்படின்னா அது வந்து ஆறாவது அறிவு. அதற்கான எடுத்துக்காட்டு என்னன்னா மக்கள்.
ஆறறிவு உயிரினம்னா மனிதர் மட்டுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இங்கேயும் ட்விஸ்ட் வைக்கிறாங்க. எப்படி ஐந்தறிவு உயிரினத்துல மக்களை கொண்டு போய் போட்டீங்களோ அதே மாதிரி ஆறறிவு உயிரினத்திலையும் மக்கள் மட்டும் கிடையாது, ஒரு வகையான விலங்குகளுக்கும் இந்த கேட்டகரியில வரும். ஒரு சில விலங்குகளையும் ஆறறிவு உயிரினமாக கருதப்படுகிறது அப்படின்றாரு தொல்காப்பியர். அது என்ன அப்படின்னா ஒரு சில எக்ஸாம்பிள் இங்க கொடுக்குறேன். என்னன்னா ஒரு சில விலங்குகளுக்கும் நினைக்கக்கூடிய மனம் உண்டு. இது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா கிளி, குரங்கு, யானை, இது எல்லாத்துக்குமே வந்து நினைக்கக்கூடிய இதெல்லாம் இருக்கு. நம்ம சொல்றத செய்யும். இப்ப நம்ம என்ன சொல்றோங்கிறத அதால கேட்டு அது புரிஞ்சுக்கிட்டு அதோட மனசுனால அதை புரிஞ்சுக்கிட்டு சிந்திச்சுதான் செயல்படும். நீங்களாம் ஒரு சில நாயெல்லாம் கூப்பிட்டு பாருங்களேன், அதுக்கு புரியும். நீங்க வளர்க்குற நாயாவே இருக்கட்டுமே, ஒரு சில நேரம் நீங்க கூப்பிடுறீங்க அப்படின்னா அது என்ன பண்ணும், வரும். ஆனா ஒரு சில நேரம் என்ன பண்ணும், தெனாவட்டு பண்ணி உட்காரும். சோ அந்த இடத்துல அது என்ன பண்ணுது, போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு இதை யோசிக்குது பாருங்க. சோ அந்த மாதிரிதான் இங்க மென்ஷன் பண்றாங்க. அப்ப கிளி, குரங்கு, யானை, இது இந்த ஒரு சில உயிரினங்களையும் ஆறறிவு உயிரினமாக தொல்காப்பியர் தொல்காப்பியத்துல குறிப்பிட்டிருக்கிறார். உடனே என்கிட்ட சண்டைக்கு வந்துடாதீங்க, ஆறறிவு உயிரினம்ங்கிறது மக்கள் மட்டும்தான் அப்படின்னு சண்டைக்கு யாரும் வந்துடாதீங்க. இது வந்து தொல்காப்பியத்துல கொடுத்திருக்காங்க. இந்த மாதிரி ஒரு வகையான விலங்குகளையும் ஆறறிவு உயிரினமாக கருதலாம். அதே மாதிரி மனிதர்கள்ல ஒரு குறிப்பிட்ட நபர்களை ஐந்தறிவு உயிரினமாக கருதலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா? சோ இவ்வளவுதான் உங்களுக்கு ஒட்டுமொத்தமா இந்த பகுதியில இருந்துதான் உங்களுக்கு மரபு தமிழ் பகுதியில TNPSCல கேட்கப்பட்ட கேள்விகள் எடுத்திருக்காங்க. சோ அதனால இந்த மூணே பக்கம் கரெக்டா பாருங்க, ஒரு பக்கம், ரெண்டாவது பக்கம், இது மூணாவது பக்கம். இந்த மூணு பக்கத்துல இருக்கக்கூடிய கண்டென்ட்டை தெளிவா படிச்சுக்கிட்டீங்கனாலே இந்த பகுதி முழுமையடைந்தது. ஓகேங்களா? நீங்க நார்மலா படிப்பீங்கல்ல நம்மளுடைய ஸ்கூல் புக்ல, இல்லைன்னா ஒரு சில அகாடமிஸோட TNPSC material எல்லாருமே கொடுத்ததுதான். சோ அந்த மாதிரி இதுல பாத்தீங்கன்னா புலிங்கிறது, புலியோடைய இளமை பெயர் என்னன்னு கொடுத்திருப்பாங்க, பரல்னு கொடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? ஆனா புலிக்கு என்னென்ன இளமை பெயர்லாம் இருக்கு? பரலும் இருக்கு, அடுத்தது குருளையும் இருக்கு, அடுத்தது குட்டியும் இருக்கு. ஓகேங்களா? சோ அதனால இங்க தொல்காப்பியத்துல குறிப்பிட்டதை வச்சுதான் உங்களுக்கு TNPSCல கொஸ்டின்ஸ் எடுத்துட்டு இருக்காங்க. அதனால இதை பாத்துக்கோங்க. அதுக்காக நீங்க அதை பார்க்க வேணாம்னு சொல்லல, அது ஜஸ்ட் இங்க செக் பண்ணி பாத்துக்கோங்க, வேற ஒண்ணுமே இல்லை. ஓகேங்களா? சோ ஆனா இது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஏன்னா உங்களுக்கு ஆல்ரெடி இந்த பகுதியில இந்த பெண் பார்க் பெயர்கள்ல பிணை அப்படிங்கிற பகுதியில இருந்து கேள்விகள் இப்படியே எக்ஸாக்டா தொல்காப்பியத்துல இருக்க மாதிரியே கேட்டிருக்காங்க. அதே மாதிரி இதற்கும் கேட்கப்படலாம். சோ அதனால இப்பயே நீங்க இதை படிச்சுக்கிறது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இன்னும் எக்ஸாம்க்கு என்ன குரூப் 2 பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 8 மாதங்களுக்கு மேல இருக்கு. அதே மாதிரி குரூப் 4க்கு ஒரு வருஷமே இருக்கு. சோ அதனால இப்பயே இதை படிச்சு இப்ப படிக்க ஸ்டார்ட் பண்ணீங்களா ஒரு 2-3 வாட்டி ரிவிஷன் பண்ணாலே இது எல்லாமே ஞாபகம் வந்துடும். ஓகேங்களா? இளமை பெயர்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனா ஆண்பால் பெண்பால் பெயர்களுக்கு மட்டும் ஒரு சிலருக்கு ஒரு சில கேட்டகரிஸ் ரொம்பலாம் ஒன்றும் கஷ்டம் இல்லை, பட் ஒரு சில கேட்டகரிஸ்ல எது வரும் அப்படிங்கிறது ஒரு கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். ஸோ அதுக்கு மட்டும் நான் அடுத்த வகுப்புல உங்களுக்கு ஏதாவது ஒரு ஷார்ட்கட்ஸ் ஏதாவது ஈஸியா ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி சொல்றேன். ஓகேங்களா? இந்த பகுதியில ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கான எக்ஸ்பிளனேஷனை நான் அடுத்த வகுப்புல கொடுக்குறேன். உங்களுடைய சந்தேகங்களை நீங்க நம்மளுடைய அகாடமியோடைய வாட்ஸ்அப் நம்பர்லயும் கேட்டுக்கொள்ளலாம். 8300865071 அப்படிங்கிற இந்த வாட்ஸ்அப் நம்பர்லயும் நீங்க டவுட்ஸை கேட்டுக்கலாம். அதற்கு நீங்க பேட்ச் ஸ்டூடெண்டா இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது, யாரு வேணாலும் கேட்டுக்கலாம். ஓகேங்களா? அடுத்தது இந்த வீடியோஸ் வந்துட்டு யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா நீங்க பயனடைஞ்சதோடு மட்டும் இல்லாம உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பயனடையட்டும். For more videos, stay tuned with Be A Book. Thank you.